ஹலோ வணக்கம் மேடம். யூடியூப் பத்தி ஃபுல்லா உங்களுக்கு தான் தெரியும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டாங்க. பெரிய பாப்புலர் ஆமா நீங்க. ஆனா வந்து அக்கா வீட்டுக்காரரே கட்டிட்டான்னு வேற ஒண்ணு கேள்விப்பட்டேன். அது உண்மையா என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். எந்த எதில் வரைக்கும் உங்க மனசு ரொம்ப நல்ல மனசோ இல்ல நீங்க அப்படியே தங்கமான மனசாமா கோணம். உங்க தோழி ஒருத்தி முத்துநாதன் ஒருத்தி இருந்தவர், அவ செருப்புல அடிக்கணும்னு சொன்னா, என்ன மயத்துக்கு அடிக்கணும்னு சொன்னா அவ? ம் உன்னுடைய ஜோடியெல்லாம் அப்படித்தான் இருக்கு. அப்புறம் வயசு கூட மரியாதை கொடுக்காம பேச, நீயும் அப்படித்தான் பேசுற, அவளும் அப்படித்தான் பேசிட்டு இருக்கா. சரியா? கடவுள் ஒரு நாளைக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார். சரியா? நான் வந்து கெட்ட கெண்ணத்துலயோ கெட்ட எண்ணத்துலயோ கெட்ட இதுலயும் நான் செய்யல. பாவம்னு நீ அந்த அழுது அழுது வீடியோ போட்டதுல பாவம் நான் பரிதாபப்பட்டு செஞ்சேன். சரியா? நானா எத்தனை டைம் உனக்கு போன் நம்பர் கேட்டேன், குடுறா குடுறா குடுறான்னு என்னன்னு கூப்பிட்டேன், கண்ணா கண்ணான்னு தான் கூப்பிட்டேன் நான். ஞாபகம் வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட்ல எப்படி எல்லாம் வந்தது, எப்படி எல்லாம் பேசுன நீ கூடுவாஞ்சேரியில இருக்கிற வரைக்கும் நல்லா தான் பேசி நல்லா பாத்துக்கிட்டு இருந்த, சார் எல்லாமே இது பண்ணிட்டு இருந்த. ஒண்ணு இங்க கேப் மாத்திரமால கடன் ஆக்கி முட்டுட்டு ஓடியாந்தீங்க பாரு. அதுக்கப்புறம் உனக்கு கொம்பு கொஞ்சம் கையில காசு பார்க்க கொம்பு முளைச்சிருச்சு ரெண்டு. ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேங்க, இதுல எல்லாரும் எனக்கு கமெண்ட் முடிஞ்சுன்னா பண்ணுங்க. யூடியூப் சேனல் பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு சேனல் ஓபன் பண்ணி கோலம் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். கோலம் போது ஷார்ட் வீடியோவும் கோலம் போடுவேன், இந்த பெரிய வீடியோவும் கோலம் தான் இருக்கும். அதை மட்டும் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சேனல் வேண்டாம், எனக்கு அது பிடிக்கல, நான் நேரா பேசி போடலாம், எனக்கு ஒரு நான் ஒரு அச்சீவ் பண்ணணும், நான் வந்து நான் இறந்துட்டா கூட என்னோட மூஞ்சி இதுல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்ல, குழந்தைகளா பேரங்களே, உம் இந்த யூடியூப் சேனல் இருக்க வரைக்கும் ரன் ஆகிக்கிட்டு இருக்கும்ல அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில நான் போட்டு இது பண்ணேன். ஆஹ் அப்ப வந்து அதுக்கப்புறம் தான் சூர்யா பழக்கம். அந்த ஒரு சேனல் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், லைவ் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன் பழக்கம். அப்ப வந்து அந்த பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சாப்பாட்டுக்கு ஃப்ரூட்ஸ் கூட வாங்கிட்டு பாவம் தோல் எலும்புமா தான் இருந்த பையனை பார்த்தா அது ஒரு பனியன் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா தோணிக்கிட்டு இருந்துச்சு. நான் எனக்கு எப்பெல்லாம் தோணுது அப்பப்ப டக்கு டக்குன்னு ஒரே மொத்தமா ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ட்ரெஸ் வந்து உனக்கு வந்து நூறு ரூபா ட்ரெஸ் அது ஓகே. அன்னைக்கு நீ போட்ட யாமினி வீட்டுக்கு போயிருந்தல அந்த ட்ரெஸ் எவ்வளவு? இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா முந்நூறு ரூபா வரும் கடையில் வாங்கினா. நான் ஹோல்சேல் ரேட்டுக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. அப்ப அங்க அதுக்கு எவ்வளவு வரும்? லாபம் போட்டு வைக்க மாட்டாங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்றேன். முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ட்ரெஸ்ஸும் இருக்குது அதுல. இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் போகட்டு விடு. இத்தனையெல்லாம் பண்ணிட்டு நீ வந்து எனக்கு யூடியூப் சேனல் ரன் பண்ணி கொடுக்க கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி கொடுத்த. தம்பளைன் வைக்கிற ஒரு நாள் சொல்லி கொடுத்தா எனக்கு புரியல. அந்த இதுல சின்ன சின்னதா வந்துச்சு, நான் புரியல. நான் அதுல வந்து பண்ணவும் முடியல, விட்டுட்டு அப்புறம் ஆஹ் குட்டி குட்டியா இருக்கு, எனக்கு கண் எழுத்தும் தெரியல, கண்ணு தெரியல, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தம்பளைன்ல யாருமே பழகி கொடுக்கல, நானா தான் பழகினேன். நான் பழகுனா அந்த இதுல வந்து ஆஹ் பெரிய பெரிய எழுத்தா வந்துச்சு. இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா கட்டுறதுல வந்து மந்த்லி கொஞ்சம் பெரிய பெருசு பெருசா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழக பழக கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் ஓரளவுக்கு வந்துச்சு. இப்ப நான் அதிகமா இன்னும் ஏன் டெக்னிக்கலா வைக்கல அப்படின்னா எல்லாமே இருக்குது அதுல. எனத்த போய் வச்சு என்ன பண்றாங்க, ரெண்டு படிச்சுட்டு இப்படி ஓபன் பண்ணி பார்த்து ஓடியே போயிடுறாங்க. அதை நம்ம சொல்ற கேக்குறாங்க. உலகத்துல நான் ஒருத்தி தான் கிரேடா, நான் ஒருத்தி தான் பெரிய பிரில்லியன்ட் மைண்டா, எத்தனை பேர் இருப்பாங்க அது மாதிரி. அந்த மாதிரி பார்த்துட்டு ஓடுறவங்க ஓடுறாங்க. ஆஹ் உலகத்துல யூடியூப் சேனல் வந்து வீட்டுக்கு ஒண்ணு இருக்குது. டிவி எப்படி வீட்டுக்கு ஒண்ணு இருக்குது, அதே மாதிரி யூடியூப் சேனல் வீட்டுக்கு ஒண்ணு இருக்குது. நீ என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சேனல் வந்து டிலீட் பண்ண, அது நீதான். உன் பையன் மேல சத்தியமா சொல்லு, நீ சொல்லியிருக்கிறான். நீ அப்படிலாம் சொன்னா நல்லதே இல்லை. நீ கண்டிப்பா உனக்கு கடவுளுக்கு நீ பதில் சொல்லணும். இன்னும் என்னைக்கு சொல்ல சொல்ற, நான் வந்து உனக்கு செஞ்சிருக்கிறேன் நான். சரியா? இன்னும் அந்த மொபைல் வந்து <clears throat> mobile lock ஆச்சோ வீக் ஆச்சோ போச்சோ, ஆனா என்னுடைய காசு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அதுல போயிருக்குது. எனக்கு வேதனை வருமா வராதா? ஃபர்ஸ்ட் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு சொன்னா மண்டே மண்டே ஆட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் யா என்னது பதிமூணாயிரம் அப்படின்னு, அப்புறம் ஐயாயிரம் ரூபாய் வந்துருச்சு. எப்படி வருது? நீ விடி விடிய அனுப்பிச்சு விட்டுருவியா? ஆஹ் வாட்ஸ்அப்ல என்ன அவ்வளவு பெரிய ஹெட்வைட்டா பேசி அனுப்பிச்சுட்டு இருக்கிற? ஒண்ணும் பேச மாட்டானா? திரும்பவும் நான் போய் சைபர் கிரைம்ல கேட்பேன், விட்டவே மாட்டேன் நான். என்னை மன உளைச்சல் நேற்று போட்ட வீடியோல இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டு கொடுத்து காமிச்சு இந்த அளவுக்கு மன உளைச்சல் நீ வாட்ஸ்அப்ல பேசுறது ஒரு மாதிரி திட்டினது எல்லாம் சொன்னா பயங்கரமா சிவியரா எடுப்பாங்க அதை. உம் நான் போன் பண்ணி கேட்டேன், நீங்க கொண்டுட்டு வாங்க, கொண்டுட்டு வந்துட்டு நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. பண்ணிட்டா வேண்டாமா சொல்லு நீயே? ஏன்னா உன்னுடைய புருஷன் சேனலுக்கு நீ ஏன் வந்து அடுத்த கிரீன் கிரீன் சார் ஏன் பண்ணல பண்ண வேண்டாம்னு சொன்ன? பண்ணல, பண்ண விடல நீ. அது என்னதான் நீங்க அடிச்சுட்டு கும்மாளம் போட்டாலும் புருஷன் பொண்டாட்டி அது உங்க சேனல்ல நீங்க பொழைக்கணும், அதை வச்சு திங்கணும். என்னுடைய சேனலுக்கு நீ சொல்லி கொடுத்தியா அப்படி? அம்மா இதெல்லாம் போட்டா ப்ராப்ளம் வரும் அப்படின்னு ஏதாவது சொன்னியா நீ? காப்பி ரைட் போட்டாலுமே அதுக்கு வந்து அந்த ஸ்ட்ரைக்குங்கிறது வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆஹ் ஏன் இப்படி எல்லாம் ஒரு கெட்ட புத்தி உனக்கு? நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப நல்லது செய்யறப்பவே நீ சேனலுக்குள்ள இவ்வளவு துரோகம் பண்ணினா, இதே முத்துநாதன் உன்னை கேட்டாப்படி சூர்யாவா சொல்லி கொடுத்தா உங்களையா கிரீன் கிரீன் எடுத்து போட சொல்லி அப்படின்னு கேட்டு ஆமா அப்படின்னு. அது எப்படி அவ இப்படி சொல்லி கொடுத்தா தப்பு? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதுல ஒரு பிரயோஜனம் ஆகாது உங்களுக்கு, மானிட்டேஷன் ஆகாது அந்த அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு கொஞ்ச நாள் மனசாட்சி இல்ல அம்மா அது போட்டா வராது. நான் ஏதோ ரெண்டு வாலெட் கூட போட்டுருப்பேன், கோலம் இருக்குது கோலம் போடுவேன், பக்காவா போடுறல கோலம். எத்தனை பேர் அந்த கோலத்தை மெச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி போன் பண்ணி கூட நேற்று பாராட்டினாங்க ஒருத்தர். நான் எப்பவோ நம்பர் இருந்துச்சு, அதை என்னுடைய நம்பர் இந்த போன் மாத்தினால இமெயில் ஐடி மாறி நம்பர்லாம் போயிருச்சு. ஆனா அவங்க கிட்ட நம்பர் இருந்து நேற்று நான் அந்த வீடியோல அழுததை பார்த்து உடனே எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க. சரியா? நீ வந்து அஞ்சு ஆறு வருஷமா யூடியூப்ல இருக்கிற, அவங்க வந்து பன்னெண்டு வருஷமா யூடியூப்ல ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சென்னையில தான் இருக்காங்க. சரியா? நான் இதெல்லாம் இத்தனை நாளா சொல்லல. நான் அந்த ஒரு என்னன்னா அந்த சேனல் வந்து இப்படி ஆயிடுச்சு என்னடா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதனால அவங்க உடனே கால், ஏமா ஏன் அழுகுறீங்க, அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆறுதல் சொன்னாங்க. அந்த இந்த மாதிரி சொன்னது யாரு? கிரீன் அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட சொல்லி ஷேர் பண்ண சொல்லி யாரு சொன்னா உங்களுக்கு? ஆஹ் நீ நல்லவளா முதல்ல. இதுல இதுல இருக்கிற கூட்டம் அனைத்து பேர் தெரிஞ்சுக்குங்க. நான் வேற எதுவும் அந்த பொண்ணை திட்டவோ பிடிக்க வைக்கல. ஒரே ஒரு பாயிண்ட், இந்த கிரீன் கிரீனும் அந்த கொலாப்ப அதை பண்றாங்க, அதெல்லாம் வந்து அம்மா இது வச்சா நமக்கு மானிட்டேஷன் ஆகாத ஒரு வார்த்தை நீ சொன்னியா, எவ்வளவு கெட்ட பிடிச்சு விடு நீ, உனக்கு நான் எப்படி பண்ணுவேன்? நான் நினைச்சேன் போய் நம்ம திரும்ப ஒரு நாள் போய் அதை ஓபன் பண்ணி விட்டுருங்க அப்படின்ட்டு. நான் ஒன்னு சொல்றது இல்லையோ, அமௌண்ட் அனுப்பிக்காம அவங்க ஓபன் பண்ண மாட்டாங்க. நீயும் அனுப்பிச்சுடுற கை வராது உனக்கு. ஏன்னா உனக்கு பிட்டு கஞ்ச பிசினாரு நீ. பத்து பேர் இது நான் வரைக்கும் இருந்தாங்கம்மா உங்களுக்கு பர்த்டே வந்து வேங்க, ஏண்டி பர்த்டே எல்லாம் வந்துச்சுல, சும்மா மோளை போடுறதில்ல, ஒரு ஒந்தாங்க ஒரு ஐநூறு ரூபா நீங்க ஏதாவது வச்சுக்கோங்க, பூ வாங்கிக்கோமா, நூறு ரூபா பாட்டியடி நீ. நான் எத்தனை கொடுத்தேன் உனக்கு? பாசம் அன்பு பொங்குதாம்மா, பாசம் அன்பு எங்க போய்கிட்டு இருக்கும்? எப்படி உனக்கு மனசு வந்தது? உன்னுடைய வீடியோவையும் எடுத்து கொடுத்து போட வச்சு போட்டு, சௌமியா அப்பா வீடியோ பர்த்டே வீடியோ அதையும் போட வச்சு போட்டு எல்லாமே காப்பிரைட் கொடுத்துருக்குது.
என்ன ஒரு மனசு இப்படி? நீ நீ நல்லா இருப்பியா நெசமா? சத்தியமா சொல்றேன், அந்த சிவன் மேல ஆணையா சொல்றேன். உனக்கு எந்த கெடுதலும் நினைக்க வேண்டாம். உனக்கு புத்தி புகட்டணும். அதுதான் நான் வேண்டிக்கிறேன் நான் மனசார. நான் இப்ப ஓம் நம சிவாய எழுதலாம் புக் எடுத்த பெண்ணு அது இங்கு தீந்துருச்சு. போய் கீழே வாங்கிட்டு வரணும். நான் சத்தியமா சொல்றேன், உனக்கு அந்த புரிதல் மட்டும் கொடுக்கணும். இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி துரோகம் செய்யாத. ஒரு யூடியூப்ல தெரியாதவங்க வந்து அவங்க இந்த மாதிரி பார்த்து நேத்து சேனல் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. சரியா? நான் யாருக்கும் கொடுக்கல, என் பொண்ணுக்கிட்ட தான் கொடுத்துருக்கிறேன். என் பொண்ணு தான் பார்த்து பிக்கப் பண்ண போறா. என்னவோ பாக்குறப்ப ஓடிக்கிட்டு இருக்கட்டும். நீங்க பத்து பேர்த்து ஜாலியா பேசுறீங்களா, அதை மட்டும் எதிர்பாருங்க. சேனல் வருதோ போதோ அதெல்லாம் எதுவும் கண்டுக்காதீங்க. அவகிட்ட தான் எல்லாமே கொடுத்து ஒப்படைச்சிருக்கிறேன். நான் வந்து உடம்புக்கு முடியாதனால நான் போகாம உட்காந்துருக்கிறேன். நான் போனேன்னா அதுக்கப்புறம் அங்கேயே இருந்து பாத்துக்கலாம். உம் சொல்லி கொடுப்பாள். அப்புறம் நீ தான் பெரிய இன்ஜினியரிங் படிச்சிருக்கிற, அப்புறம் ஐயோ உனக்கு தான் யூடியூப் பத்தியே தெரியும். ஆஹ் வெயிட் பண்ணு வர்றேன்.